வேடசந்தூர் அருகே அய்யலூரில் தமிழ்நாடு நாடக மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நல சங்கங்கள் சார்பாக நடந்த கலை விழாவில் பல்வேறு நடனமாடி அசத்திய கலைஞர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள அய்யலூரில் சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக நடிகர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் சங்கம் சார்பில் மூன்றாம் ஆண்டு கலைவிழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை வடமதுரை பேரூராட்சி மன்ற தலைவர் நிருபா ராணி கணேசன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். வடமதுரை திமுக பேரூர் செயலாளர் கணேசன், அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பன், கொம்பேரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜரத்னம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைஞர்கள் கலந்து கொண்டு சாமி வேடமணிந்து நடனமாடினர். அதனைத் தொடர்ந்து தப்பாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம், சிலம்பாட்டம் போன்ற ஆட்டங்களுடன் வீதியில் ஊர்வலமாக சென்றனர். அதன் பின்னர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு அய்யலூர் பேருந்து நிறுத்தத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட கலைஞர்களுக்கு விருது மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு மாநில நாடக நடிகர்கள் சங்க துணைத் தலைவர் சாமி, திண்டுக்கல் மாவட்ட நாடக நடிகர்கள் சங்க துணை செயலாளர் கனகராஜ் செய்திருந்தனர்.
அரசு மருத்துவர் பால வெங்கடேஷ், திமுக மாவட்ட மாணவர் அமைப்பாளர் தினேஷ் முத்துகிருஷ்ணன், குந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன், கொம்பேரி ஊராட்சி கொம்பேரி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திர.
சிறப்பான முறையிலே ஆரம்பித்து வைத்த சிவகங்கை வேலு அவர்களுக்கு அவர் உள்ள இருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது குத்து விளக்கு ஏற்றும் நிகழ்ச்சி நமது ஐயர்.